இயேசு கிறிஸ்து கதரேனே நாட்டுல கால் வச்சதும் அந்த ஊர் ஜனங்கள் ஒருத்தர் கூட வரல. வந்திருந்தா அவனை சுகமாக்குறதுக்கு முன்னாடியே போதகரே தயவு செய்து நீங்க போயிருங்கம்பாங்க. கால் வச்சதும் ஒரே ஒருவன் மட்டும் வந்து கால்ல விழுறான். யாரு தெரியுமா? யாருக்காக அவர் வந்தாரோ அவன் மட்டும் வருகிறான். ஆண்டவர் எதுவுமே அக்கறைக்கு போவோம் வாருங்கள் இவ்வளவுதான் சொல்றாரு, வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சில நேரத்துல கேட்கலாம் அவங்கள பத்தி. சிலர் லைஃப்ல நடக்கும்போது உங்களுக்கு அது ஆண்டவர் அன்னைக்கு சொன்னார்ல, நமக்கு சிலருக்கு சொல்லப்பட்டது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா சிலருக்கு சொல்லப்பட்டது நிறைவேறும் போதுதான் தெரியும். ஆமா, வேதம் என்ன சொல்லுகிறது? 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே. தெரியாது, அது வரைக்கும் தெரியாது. சில காரியத்தை ஆண்டவர் வந்து மறைபொருளாவே வைத்திருப்பார். ஆனா நம்மை குறித்து பேசுவார், உன்னை போஷிக்கும்படிக்கு நான் அந்த விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். அந்த விதவை நிலைமையோ. ஆமா, எலியா போனதும் சாட்சி கேட்கிறார். சொல்லுமா உங்க சாட்சி. ஆமென். அதாவது தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அந்த அம்மா எதுவுமே சொல்லல. ஏன்னா வீட்டுல என்ன இருக்கு? தண்ணி இருக்கு. போகும்போது அப்படியே ஒரு 2 சப்பாத்தியை போட்டுட்டு வாமா. ஆமென். சிலர் அப்படிதான் கேட்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்சம் அரிசி இருக்கா? இருக்கு. அப்படியே கொஞ்சம் வேற ஏதாவது கறி இருக்கா? இல்ல நாங்க மொத்தமா சோறே வச்சுட்டு எடுத்துட்டு வேற சிலர் அப்படி இப்படிதான் கேட்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு கூட அப்படியே எடுத்துட்டு வான்னு சொல்லும் போதுதான் இந்த அம்மா சொல்றாங்க. 12வது வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகு பொறுக்குகிறேன் என்றாள்.
அவளுக்கு இன்னும் தெரியல, கர்த்தர் எனக்காகவே அனுப்பி இருக்கிறார். இன்னும் தெரியல, இன்னும் தெரியல. ஆனா இந்த ஒரு வசனத்தை இந்த ஜீசஸ் சொல்லுவார் பாருங்க, எனக்கு அந்த வேர்டு ரொம்ப பிடிக்கும். லூக்கா 4வது அதிகாரம் அதனுடைய 25, 26 வசனங்களில, அன்றியும் எலியாவின் நாட்களிலே 3 வருஷமும் 6 மாதமும் வானம் அடைப்பட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலருக்குள் அநேக விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரப்தா சாறிபாத்தது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தினிடத்திற்கும்.
மற்றொரு அனுப்பப்படவில்லை.
சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஓ ஜீசஸ், என்ன அதன் அர்த்தம்? உனக்கென்று தேவன் ஒரு வார்த்தை அனுப்பினா வரிசையில எத்தனை பேர் இருந்தாலும்.